Welcome to Coimbatore IAS academy. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 8th standard Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏழாவது இயல் நாடு சமூகம். அதில் படை வேழம் விடுதலை திருநாள் பாருக்குள்ளே நல்ல நாடு. அதில் பாரத ரத்னா எம்ஜிஆர் ராமச்சந்திரன், அறிவுசால் ஔவையார், வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நாடு சமூகம் படைவேழம், பேஜ் நம்பர் 144. இப்போ இந்த பாடத்துக்கான குருவினா சிறுவினா பார்க்கலாம். பேஜ் நம்பர் 146 எடுத்துக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டின், சோழ வீரர்களை கண்டு கலிங்கர் எவ்வாறு நடுங்கினார்? பேஜ் நம்பர் 145 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 145இல் பாடலின் பொருள், அது கீழே சோழர் படையின் தாக்குதலை அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் குலைந்து நடுங்கினர் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், கலிங்க வீரர்கள் எவ்வாறு அஞ்சி ஓடினர்? பேஜ் நம்பர் 145 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 145இல் பாடலின் பொருளில் செகண்ட் பேராகிராஃப் பாருங்கள். அப்படி அப்படின்னு இருக்குது. அந்த அப்படியை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக சோழப்படையின் தாக்குதலை கண்டு அப்படின்னு எழுதிட்டு நடுங்கிய கலிங்க படையினர் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் புதர்களுக்குள்ளும் தப்பி ஓடினர் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா 2க்கான ஆன்சர். இதுதான் குருவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், சோழனின் யானை படையை கண்ட வீரர்களின் செயல்கள் யாவை? பேஜ் நம்பர் 145 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 145இல் ஃபோர்த் பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. சோழ மன்னனின் படையின் உள்ள அதிலிருந்து குருவினா தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து ஓடி பிழைத்தனர் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிறுவினா, சோழ வீரர்களை கண்ட கலிங்க படை வீரர்களின் செயல்களாக கலிங்கத்து பரணி கூறுவன யாவை? பேஜ் நம்பர் 145 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 145இல் பாடலின் பொருள், அந்த பொருள் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் சிறுவினா 1க்கான ஆன்சர். சோழர் படையில் அதில் தொடங்கி லாஸ்டில் ஓடி பிழைத்தனர் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது விடுதலை திருநாள், பேஜ் நம்பர் 147. இப்போ இந்த பாடத்துக்கான குருவினா சிறுவினா பார்க்கலாம். பேஜ் நம்பர் 149 எடுத்துக்கோங்க. குருவினா அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பகத்சிங் கண்ட கனவு யாது? பேஜ் நம்பர் 148 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 148இல் பாடலின் பொருள் அதில் தேர்டு பேராகிராஃப் சதி வழக்கில் தூக்கு தண்டனை அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினால் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். சதி வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பகத்சிங் தூக்கிலிடப்படும் கடைசி நேரத்திலும் தன் மனக்கண்ணில் கனவு கண்ட இந்தியாவின் விடியல் தோன்றிய தோன்றியக்கப்புறம் எழுதிக்கோங்க, விடுதலை திருநாளை கனவு கண்டார் அப்படின்னு எழுதிக்கோங்க. அது வரைக்கும் குருவினால் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், இருண்ட ஆட்சி என எதனை மீரா குறிப்பிடுகிறார்? பேஜ் நம்பர் 148 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 148இல் பாடலின் பொருளில் அது ஃபஸ்ட்டு பேரா 300 அதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், 300 ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கராகிய அந்நியரின் இருண்ட ஆட்சி, அதுக்கடுத்தது இருண்ட ஆட்சி என மீரா குறிப்பிடுகிறார் அப்படின்னு எழுதிக்கோங்க. அது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிறுவினா, இந்திய தாய் எவ்வாறு காட்சியளிக்கிறாள்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது Bharat Ratna MG Ramachandran, page number 150. இப்போ இந்த பாடத்துக்கான குருவினா, சிறுவினா, நடுவினா பார்க்கலாம். பேஜ் நம்பர் 154 எடுத்துக்கோங்க. குருவினா, அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எம்ஜிஆர் நாடகத்துறையில் ஈடுபட காரணம் என்ன? பேஜ் நம்பர் 150 அண்ட் 151 இருக்குது. பேஜ் நம்பர் 150ல் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் கும்பகோணத்தில் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அப்படின்னு சேர்த்துக்கோங்க. அங்கிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா ஒன்றுக்கான ஆன்சர், எம்ஜிஆர் கும்பகோணத்தில் உள்ள ஆனையடி பள்ளியில், பள்ளின்னு இருக்குது, அது வந்து பள்ளியில் அண்ணன் சக்கரபாணியுடன் சேர்ந்து கல்வி பயின்றார். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் புரட்சி நடிகர் அந்த ஹெட்டிங் கீழே செகண்ட் லைனில் வறுமை காரணமாகவே அவரும் அவருடைய அண்ணனும் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் நாடக குழுவில் சேர்ந்தனர். அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினால் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், திரைத்துறையில் எம்ஜிஆரின் பன்முக திறமைகள் யாவை? பேஜ் நம்பர் 151 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 151ல் செகண்ட் பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் பாருங்கள், திரைத்துறையில் நடிகர், அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், திரைத்துறையில் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்டு விளங்கினார். இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், எம்ஜிஆரின் சமூக நலத்திட்டங்களில் நான்கனை எழுதுக. பேஜ் நம்பர் 153 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 153ல் சமூக நலத்திட்டங்கள் அந்த ஹெட்டிங் கீழே செகண்ட் லைனில் ஏழைகளுக்கான வீடு, அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினால் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், அது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட்டை மார்க் பண்ணிவிட்டு, அடுத்தது நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்தது சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டின், பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்துக்கு அடிப்படையாக அமைந்த நிகழ்வை எழுதுக. பேஜ் நம்பர் 152 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 152ல் பொன்மன செம்மல் அந்த ஹெட்டிங் கீழே செகண்ட் பேராகிராஃபில் எம்ஜிஆர் ஒரு முறை அதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அங்கிருந்து அந்த பேராவோட லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் அவரிடம் கொடுக்க செய்தார் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக எம்ஜிஆர் ஆற்றிய பணிகள் யாவை? பேஜ் நம்பர் 153 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 153ல் தமிழ் வளர்ச்சி பணிகள் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள ஃபஸ்ட்டு பேரா ஃபுல்லும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் சிறுவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினா, எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக. பேஜ் நம்பர் 151 to 153 வரைக்கும் இருக்குது. பேஜ் நம்பர் 151ல் புரட்சி நடிகர் அந்த ஹெட்டிங் கீழே செகண்ட் பேரால பாருங்கள். சிக்ஸ்த்து லைனில் எம்ஜிஆர் அந்த இதுலேருந்து மார்க் பண்ணிக்கோ, எம்ஜிஆர்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெடுவினா ஒன்றுக்கான ஆன்சர். எம்ஜிஆர் தாம் ஏற்று நடத்த கதைமாந்தர்கள் மூலம் நடித்த கதைமாந்தர்கள் மூலம் ஏழை எளியோர், உழவர்கள், தொழிலாளர்கள் ஆகியோரின் முன்னேற்றத்திற்கு உரிய கருத்துக்களை எடுத்துரைத்தார். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் திரைத்துறையில் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்டு விளங்கினார். இது வந்து செகண்ட் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் பாயிண்ட் வந்து எழுதிக்கோங்க. தம் படப்பாடல்கள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதனை பாடலாசிரியர்களுக்கு உணர்த்தி இவர் எழுத வைத்தார். அடுத்தது ஃபோர்த் பாயிண்ட் வந்து எழுதிக்கோங்க. திரைத்துறையில் தனிச்சிறப்பான நடிப்பு, சுறுசுறுப்பான சண்டை காட்சிகள் மூலம் திரையுலகில் தமக்கென தனி இடத்தை உருவாக்கி உச்சம் தொட்டார் எம்ஜிஆர். இது ஃபோர்த் பாயிண்ட். அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் பொன்மனச் செம்மல் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள ஃபஸ்ட்டு பேரா ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இது ஃபிஃப்த்து பாயிண்ட். அடுத்தது சிக்ஸ்த்து பாயிண்ட் வந்து எழுதிக்கோங்க. வாழ்வில் உயர்நிலையை அடைந்த பின்னரும் எளிமையாய் இருந்தார். அது வந்து சிக்ஸ்த்து பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் செகண்ட் பேராகிராஃபில் பிறர் வியக்கத்தக்க வகையில் தம் செல்வத்தை வாரி வழங்கினார். அது வந்து செவன்த்து பாயிண்ட். இது வரைக்கும் நெடுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் பேஜ் நம்பர் 161. இப்போ இந்த பாடத்துக்கான சிறுவினா பார்க்கலாம். பேஜ் நம்பர் 163 எடுத்துக்கோங்க. அதில் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சந்திப்பிழை என்றால் என்ன? பேஜ் நம்பர் 162 எடுத்துக்கோங்க.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், பேஜ் நம்பர் 161 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 161இல் வல்லினம் மிகும் இடங்கள், அந்த ஹெட்டிங்க்கு மேலே உள்ள பேரா பாருங்கள். வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிகக்கூடாத இடத்தில் வல்லினம் மெய் இட்டு எழுதுவதும் தவறாகும். இதனை சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை என குறிப்பிடுவர். இதுதான் சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். வல்லினம் மிக அதிலிருந்து குறிப்பிடுவர் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், வேற்றுமைகளில் வல்லினம் மிகும் இடங்களை எழுதுக. பேஜ் நம்பர் 162 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 162இல் மேலே ஃபஸ்ட்டு இரண்டாம் வேற்றுமை உருவாகிய அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. சிறுவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து எடுத்துக்காட்டு எனக்கு தெரியும் அவனுக்கு பிடிக்கும் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், வல்லினம் மிகா தொடர்கள் ஐந்தனை எழுதுக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. ஆன்சர் வந்து எழுதிய பாடல், இலை பறித்தேன், தின்று தீர்த்தாள், சுடுசோறு, தாய் தந்தை. இதுதான் அதுக்கான ஆன்சர். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.